Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.
Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கும்போது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதம் சனி Peyarchi நடந்தது. மார்ச்சுக்கு அப்புறம் Sanibhagwan ஏப்ரல்லே ஒரு நிறைய நிறைய சேஞ்சஸ் பண்ணார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு Peyarchi மே மாதத்தில் பதினாலாம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியை விட்டு மிதுன ராசிக்குள்ளே பயணித்தார். எதிர்பார்த்த Peyarchi அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கேது Peyarchi. இந்த ராகு கேது Peyarchi அதே மே மாதத்திலே நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான்கு கிரகங்களின் Peyarchi நடந்தது. ஸோ இந்த நான்கு கிரகங்களின் Peyarchi வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடத்துக்கு ஒரு முறை தான் நடக்கும். இல்லைன்னா எப்பவுமே ரெண்டு கிரகங்கள் Peyarchi மட்டும்தான் நடக்கும். ஸோ இந்த வட்டம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக முப்பது வருடத்துக்கு ஒருக்க என்ன பண்ணுறாங்கன்னா கிரகங்கள் அத்தனை விதமான ராசிகளுக்கும் ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூனுக்கு அப்புறம் நடக்கப் போகின்ற உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதை நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பதில்களை பார்க்கலாம். கும்ப ராசி நேயர்களுக்கு Sanibhagwan இப்போதான் ரெண்டாம் இடத்துக்கு போயிருக்காரு மார்ச் எண்டுலேருந்து. ஓகே, குரு பகவான் ராசிக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு போயிட்டார். ஓகே, நம்மளுடைய கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ராசிக்கு எட்டாம் இடத்துல இருந்தார், இப்போ ஏழாம் இடத்துக்கு வந்துட்டார். ராகு பகவான் ராசிக்கு ரெண்டுலேருந்து ராசிக்குள்ளே வந்துட்டார். ஸோ இந்த கிரகங்கள், அதாவது மூன்று பாவ கிரகங்கள் ஒரு சுப கிரகம் பெயர்ச்சியின் மூலமாக என்ன மாற்றம் ஏற்பட போகுது, தடைகள் இல்லாமல் வாழ்ந்துருவோமா, இனிமேலாவது நிம்மதியாக வாழ்ந்துருவோமா, அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்கலாம். Sanibhagwan ரெண்டாம் இடத்துக்கு கண்டக சனியாக போயிட்டாரே, கவலையெல்லாம் கஷ்டமாக இருக்குமா, அதாவது என்ன சொல்ல, இன்னும் க கவலைகள் அதிகரிக்குமா, போராட்டம் அதிகரிக்குமாங்கிற ஏக்கத்தில் கூட நீங்கள் இருக்கலாம். ஸோ ஏக்கம் தாக்கம் எல்லாமே விலகப் போகிறது. நிம்மதியாக பெருமூச்சு விட போகிறீங்க. அப்படியே என்ன சொல்லணும்னா கும்பராசிக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மகத்துவம் உண்டு. கோபுர கலசத்தில் எப்படி கும்பம் வந்து ஜொலிக்கிறதோ அதே மாதிரி வெளியே வந்து அப்படியே ஒரு புன்னகையோடையே இருப்பீங்க. வெளியே அப்படியே ஒரு சிறப்பாக இருக்க மாதிரி காட்டுவீங்க. ஆனால் உள்ள அவ்வளோ கஷ்டம் இருக்கும். அவ்வளோ பேருடைய பிரச்சனையும் நீங்கள் தூக்கி சுமந்துருப்பீங்க. ஒரு குடும்பத்தில் கும்பராசி இருந்துச்சுன்னா கடின உழைப்பாளின்னு சொல்லலாம். கும்பராசி மாதிரி ஒரு கடின ஒரு உடல் ஒரு உடல் ரீதியாகவோ அல்லது குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய, குடும்பத்துக்காக சிந்திக்கக்கூடிய ஆற்றல் கும்பராசிக்கு மட்டுமே பொருந்தும். அது வந்து கும்பத்துக்கு தான். ஏன்னா பல பேருடைய கர்மாவை அப்படியே தூக்கி சுமக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கும் உண்டு. மகர ராசிக்கு எப்படி சொன்னோமோ அதேமாதிரி கும்பராசிக்கும் உண்டு. கும்பம் கொஞ்சம் உயரத்திலிருந்து பார்ப்பாங்க, அப்படியே உயரா உயரமாக இருக்கும். ஆனால் வாழ்க்கை எப்ப எப்பயுமே போராட்டமாகவும் இருந்திருக்க வாய்ப்பு கடந்த ரெண்டரை வருஷமாக, கிட்டத்தட்ட ஐந்து வருஷம் கூட வச்சுக்கலாம். ரெண்டரை வருஷங்கிறது ராசிக்குள்ளே சனி வந்தார். ஆனால் அவர் ஆரம்ப பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போதே Sanibhagwan வச்சு செஞ்சிட்டார். ஸோ ஐந்து வருட காலமாக நகர்த்த முடியாமல் நகர்ந்து சென்று கொண்டிருக்கீங்க உங்கள் வாழ்க்கையில் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்கு கடந்த காலத்தில் இன்னொரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன், அதுக்கப்புறம் எதிர்காலத்துக்குரிய விஷயங்கள் ஃபுல்லாமே சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் கரெக்டாக பார்த்துருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் கூட வாழ்ந்துருப்பீங்க. எப்போ நீங்கள் மற்றவங்களுக்காக உங்களை தியாகம் செய்ய ஆரம்பிச்சிங்களோ, மற்றவங்களுடைய பிரச்சனையை போய் தலையிட ஆரம்பிச்சிங்களோ, அப்போவே என்ன பண்ணிட்டாங்கன்னா உங்களை லாக் பண்ணிட்டாங்க. அதே போல் உங்களுடைய வேகத்தையும் விவேகத்தையும் காட்டணுங்கிறக்காண்டி கொஞ்சம் யாரையா எதிர்த்தீங்கன்னா அவங்க உங்களால் எதிர்க்க முடியல, உங்களை எதிர்க்க முடியலைங்கிறக்காண்டி என்ன பண்ணுவாங்கன்னா பின்னாடி இருந்து சூழ்ச்சி செஞ்சு உங்களை லாக் பண்ணியிருப்பாங்க. வேலையிலையும் சரி குடும்பத்திலையும் சரி உங்களை வச்சு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் நன் நண்பர்களும் இருந்திருப்பாங்க, கூட வேலை பார்க்குற சக பணியாளரும் செஞ்சுருப்பாங்க, அல்லது உங்களுடைய உறவில் சில பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. இதுதான் உண்மை கடந்த காலங்களில் நடந்த விஷயம். ரெண்டரை வருஷமாக என் மனைவி வெளியூரில் இருக்கா, நான் இங்கே இருக்கேன். என் கணவர் வெளியூரில் இருக்கார், நான் இங்கே இருக்கேன். நாங்கள் ரெண்டும் ஒரே வீட்டுக்குள்ளே இருப்போம், ஆனால் பேசிக்கிற மாட்டோம். அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கும்பராசிக்கு நடந்திருக்கும், இல்லை நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். இது வந்து கோச்சார பலன்கள் தானே. இந்த கோச்சார பலன்கள் கண்டிப்பாக இருபது சதவீதம் உங்களுக்கு ஒரு சில விதமான மைனஸை கொடுத்துருக்கும். ஸோ இந்த மைனஸ் எல்லாமே நீங்க போகுது, இந்த கவலை எல்லாம் உங்களுக்கு நீங்க போகுது. கும்பராசி நேயர்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஏற்பட போகுது, பொருளாதாரத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட போகுது, எல்லா விஷயங்களிலும் ஒரு ஏற்றம் கிடைக்க போகுது, முயற்சி ஸ்தானத்தில் ஒரு வெற்றி கிடைக்க போகுது. இனிமேல் தைரியமாக முயற்சி எடுப்பீங்க, தைரியமாக செயல்படுத்துவீங்க. இனிமேல் வந்து உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வரும், உங்களுக்குள்ள ஒரு ஆற்றல் வரும், உங்களுக்காக வாழணுங்கிற எண்ணம் வரும். இப்போ இவ்வளவு நாளாக போராடணுமே, இந்த போராட்டத்தில் எத்தனை நல்லவர்களை சந்தித்தோம், எத்தனை ஒரு கூட இருந்த துரோகிகளை சந்தித்தோங்கிறத நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஸோ நல்லவர்கள் மூலமாக நல்லதை இனிமேல் அனுபவிப்பீங்க. துரோகிகள் உங்களை விட்டு போயிட்டாங்க, இனிமேல் அவங்க வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவதற்கான வாய்ப்பு இல்லை என்று பார்க்குறோம். ஸோ ராகு உள்ளே வராரு. ராகு பகவான் உள்ளே வந்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருடத்துக்கு குரு பார்வை இருக்கும். ஸோ குரு பார்வை என்கிறது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். குரு வக்கரமாக, குரு வந்து அதிசாரமாக போகிறாரு. ஸோ சில விஷயங்கள்லாம் நடக்க தான் போகுது. ஆனால் இருந்தாலும் குருவின் பார்வை உங்களுக்கு ஒரு வருஷம் இருக்கிறதுனால நம்மளுடைய கும்பராசி என்பர்கள் சரியான பாதையை நோக்கி பயணிக்க வாய்ப்பு உண்டு.
பிரம்மாண்டத்தை நோக்கி கொஞ்சம் ஒரு அளவுக்கு பிரம்மாண்டத்தை நோக்கி பயணிப்பீங்க. கொஞ்சம் ஆசைகள் அதிகமாகும். ஆனால் குரு பார்வை இருக்கனால அந்த ஆசை சரியான ஆசையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நாலாம் இடத்துல சனியோட சனி பகவானுடைய பார்வை இருக்குது. ஸோ அந்த நாலாம் இடத்தோட சனி பகவான் பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுகஸ்தானத்தில் சில சில விஷயங்களை உணர்த்தும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் கவனமாக இருங்கிறத உணர்த்தும். ஸோ நீங்கள் அதுக்கு என்ன பண்ணால் அதற்கான வழிபாடு முறைகளை பின்பற்றிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது. சரியான ஒரு சந்தோஷம், அதான் என்ன சொல்லணும்னா இல்லீகல் கான்டாக்டு, இல்லீகல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதே போல் மற்ற குடும்பத்தை தாக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே யாராவது வந்து உங்களை செய்ய சொல்லி உணர்த்துனாங்கன்னா தூண்டுனாங்கன்னா சத்தியமாக செஞ்சிடாதீங்க. ஓகேவா? எனக்குரிய அன்பு, எனக்குரிய பாசம் எனக்கு போதும், என்னை நம்பி வரவங்கள நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்திக்கோங்க. யாரையும் தேடி போய் இனிமேல் வாண்டடாக உதவி செய்யாதீங்க. யாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வாண்டடாக பொருளாதாரத்தையோ வேறு எதையா வண்டி வாகனங்களை கொடுத்து உதவுவதையோ தவிர்த்து விடுங்கள். நான் வண்டி வாகனங்களை கொடுக்குறத கும்பராசிக்காரங்க உறுதியாக தவிர்க்கணும். ஏன்னா நாலாம் இடத்துல சனி பார்வை இருக்கனால நண்பா ஒரு வண்டியை கூட நான் போயிட்டு வரேன்னு சொல்லி அவர் வண்டி எடுத்துகிட்டு போவார். காரையோ பைக்கையோ மேபி ஏதோ ஒரு வாகனத்தை எடுத்துகிட்டு போனாங்கன்னா அவர் போய் போலீஸில் மாட்டிக்கிடுவார். கடைசியில் ஃபைன் நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். ஸோ இல்லை வண்டி ஏதாவது போய் இடிச்சிருவாங்க. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு கிரக ரீதியாக நல்ல மாற்றம் உண்டு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால திருமண வாழ்க்கையில் வெற்றி உண்டு. திருமண வாழ்க்கை மூலமாக மகிழ்ச்சி உண்டு. ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு டைவர்ஸ் ஆயிடுச்சு, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் பிரிஞ்சிட்டீங்க, இல்லை ஏதோ இல்லை அப்படின்னா நீங்கள் புதிய வாழ்க்கைக்குள்ளே போவீங்க. புதிய வாழ்க்கைக்குள்ளே போகிறதுக்கான அமைப்பு உங்களுடைய வயசை பார்த்துக்கோங்க. நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட வயசுன்னு இருக்குது. அந்த வயசுக்குள்ளே உள்ளவர்களுக்கு இது கரெக்டாக பொருந்தும். அல்லது உங்களை விட வயது மூத்த உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு வாழ்க்கையில் மாற்றம் உண்டு. அவங்களுக்கு கல்யாணம் முடியலைங்கிற ஏக்கத்தில் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் முடியும். அவங்க மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதே போல் உங்களுடைய தகப்பனார் வழி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிரக நிலையில் நன்றாக இருக்கிறது. கும்பராசிக்காரங்க பொருளாதாரத்திலும் சரி மன மகிழ்ச்சிகளையும் சரி கரெக்டான முறையில் சரியான முறையில் பாதுகாப்பாக எடுத்து வச்சு செஞ்சாங்கன்னா அத்தனை விதமான வெற்றிகளையும் அனைத்து விதமான மகிழ்ச்சிகளையும் இறை அருள் மூலமாகவும் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் மூலமாகவும் முழுமையாக பெற முடியும். உங்களுடைய குலதெய்வத்துக்கு உறுதியாக கும்பராசிக்காரங்க ஜூன் மாதத்துலேருந்து குறைஞ்சது ஒரு மூணு மாதத்துக்குள்ளே கட்டாயமாக உங்கள் குலதெய்வத்தை போய் பார்த்துருங்க. இந்த ஒரு வருடம் உறுதியாக குலதெய்வத்தின் வழிபாடை யாரெல்லாம் கும்பராசிக்காரங்க கொஞ்சம் அதிகமாக பின்பற்றுறீங்களோ அவங்களுக்கு அனைவருக்குமே வெற்றி உண்டு. குலதெய்வத்துக்கு கோயில் போகும்போது குலதெய்வத்துக்கு மாலை கட்டாயமாக வாங்கிட்டு போங்க. அந்த பின்னாடி எரியிற விளக்கு தீபம் சொல்லுன்னு பார்த்தீங்களா, அந்த தீபத்துக்கு நல்லெண்ணெய் தீபம் வாங்கி கொடுங்க. கும்பராசிக்காரங்க நல்லெண்ணெய் தீபம் வாங்கி கொடுத்தா ரொம்ப அற்புதமான பொருளாதார நிலையில் முன்னேற்றத்தை சந்திக்க முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. வெற்றிகள் கிரகங்கள் கொடுப்பதனால பயன்படுத்திக்கோங்க. சில விஷயங்களை பாதுகாப்பாக இருந்துக்கோங்க. நல்ல விஷயம் நடக்கட்டும். நேயர்களே, இவ்வளவு நேரம் பொறுமையாக நான் பேசின உங்களுடைய ராசிக்கான பலன்களை கேட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதில் ஒரு விஷயத்தை நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இது வந்து கோச்சார கிரகங்களால் ஏற்படுகின்ற செயல்பாடுகள், மாற்றங்கள், முன்னேற்றங்கள், கவனம் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கோம். இது வந்து பொது பலன் தான். மொதல் விஷயம் தான் பொது பலன் தான். உங்களுடைய லைஃப்பில் ஒரு இருபது சதவீதம் பூஸ்ட் ஆஃப் எனர்ஜி, அவ்வளோதான். இதை தவிர்த்து உங்கள் லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆயிருமா, மிகப்பெரிய பணக்காரன் ஆயிருவேனா, மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிருவேனா, எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகமோ, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச விஷயங்களாக நடக்கக்கூடிய யோகங்களும் இருக்கா, முன்னேற்றங்கள் உண்டா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை தான் செக் பண்ணணும். உங்கள் சுய ஜாதக ரீதியாக, லக்ன ரீதியாக, தசாபுத்தி ரீதியாக என்ன நடக்கு, என்னென்ன மாற்றங்கள் உண்டு, என்னென்ன வழிபாடு செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு, என்ன பரிகாரம் பண்ணால் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் உண்டு என்பதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முன்பதிவு வாங்கினவங்களுக்கு கட்டாயமாக குறிப்பிட்ட டயத்தை உங்களுக்கு ஒதுக்கி உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். ஸோ இதை தவிர்த்து இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலமாக ஜோதிடம் கற்றுக் கொடுத்துருக்கோம். யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ அவங்க எல்லாமே கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடலாம். உங்களுக்கு வந்து கூகுள் மீட் மூலமாக ஜாதக பலன் மற்றும் ஜோதிடம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். விருப்பப்படுறவங்க கண்டக்ட் கட்டாயமாக கூப்பிடுங்க. வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். மேலும் இந்த நம்மளுடைய யூடியூப் சேனலில் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Start your amazing career with K S G Institutions and J K College of Nursing and Paramedical. A beautiful campus with fifteen U G programs, six P G programs and seven research programs. No donation, no capitation. Join K S G Institutions, Singanallur, Coimbatore.